வணக்கம். இப்போது நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்குறோன்னா, தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம் 90s kids மலரும் நினைவுகள். அதில் இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கேட்குற அந்த பாட்டு, அந்த மீடியேட்டர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு டேட்டு பார்த்திங்கன்னா, பாட்டு கேட்குறது வந்து நிறைய சோசியல் மீடியா இருக்குது, என்னெல்லாமோ இருக்குது, எப்படில்லாமோ இருக்குது. நம்ம ஒரு விருப்பப்பட்ட பாடலை எப்படில்லாமோ கேட்கலாம். ஆனால் நம்ம 90s kids காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியணும். அதை தான் இந்த பதிவு போடுறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம 90s கிட்ஸாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா, மோஸ்ட்லி பாட்டு கேட்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரேடியோ இருக்கும். அந்த டைமில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைவேட் இந்த சூரியன் எஃப்எம் அந்த மாதிரி இந்த எஃப்எம்லாம் வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 90s kids முடிஞ்சு வரும்போது இது நம்ம ஸ்டார்டிங் பீரியடில் 90s kids நம்ம பாட்டு கேட்குறதுக்கு வீட்டில் வந்து டேப் ரெக்கார்டர் வச்சுருப்பாங்க. அதில் வந்து அந்த பாட்டு போட்டு கேட்குறதுக்காக ஒரு கேசட் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு சினிமாவோட பாட்டு இருக்கும். இப்போ ஒரு சினிமாவில் 6 பாட்டு இருக்குதுன்னா, நமக்கு வந்து ஒரு பிடிச்ச பாட்டு வந்து 3வது பாட்டாட்டம் இருக்கும். அந்த பாட்டை வந்து நாங்கள் வந்து ப்ளே பண்ணி கேட்குறதுக்காக இப்போ இன்றைக்கி யூடியூப் ஆனாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம செலெக்ஷன் பண்ணி கரெக்டாக போட்டுக்கலாம். ஆனால் அன்றைக்கி டேட்டுக்கு தெரியும். இப்போ நான் சொல்லும்போது தான் எல்லாருக்குமே வரும். அந்த 3வது பாட்டு தான் பிடிச்சிருக்கும். அந்த 3வது பாட்டை வந்து கரெக்டாக எடுக்கிறதுக்காக அந்த கேசட்குள்ளே ரீல்குள்ளே இப்படி ஒரு 2 ஹோல் இருக்கும். அதில் ஒரு ஹோலை கரெக்டாக சுற்றி சுற்றி அந்த பாட்டை எடுத்து ப்ளே பண்ணி கேட்போம். நிறைய பேருக்கு கை சுற்றி சுற்றி வலியே எடுத்துரும். அதனால் என்ன பண்ணுவாங்க, ரெனால்ட்ஸ் பென்னு இல்லைன்னா வேறு ஏதாவது பென் எடுத்து சுற்றி அந்த பாட்டை கரெக்டாக எடுத்து ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணம். ஏன்னா நம்ம பென்னு அந்த பாட்டு கேட்டது எல்லாமே பழைய காலத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நம்மளும் இருந்து பண்ணின ஒரு காலம் அது. இன்றைக்கி அப்படி இல்லை. நம்ம பிடிச்ச பாட்டை என்னென்ன இதுலலாமோ பண்ணி கேட்டுட்டு போகிறோம். ஸோ அதை நான் மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நம்ம 90s kids நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தால் கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.